வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Karthick Babu. இந்த சேனலின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் புத்தாண்டு பலனில் இன்று நாம் பார்க்க போகும் ராசி மகர ராசி. மகரம் சனி பகவானின் ஆட்சி வீடு, விடுதி வீடு, உழைப்பை மேன்மையை குறிக்கும் வீடு. ஆக்சுவலாக மகர ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப hard worker and and moreover smart ஒர்க்கரும் கூட. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான சிந்தனை, ஒரு தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். பண விஷயத்தில் ரொம்ப காரான பேர்வழி. வீட்லேயும் சரி எல்லா செலவுகளையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் செலவு பண்ணி கணக்கு பார்த்து கரெக்டாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு முக்கியமான ஆள். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உழைப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மணி நேரம் உழைக்கக்கூடிய ஆள் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் தான். அந்த மகர ராசியில் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுமையாகவே இருக்கும். ஏன்னா அவருக்கு ரெண்டாம் இடமாகவே வந்து சனி பகவானோட கும்ப வீடாக வர்றதுனால இவர் வேலை செஞ்ச மேனிக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பார். இந்த நிறைய பேர் ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸில் வந்து வேலை செய்கிறவங்களும் சரி, இந்த ஸ்நாக்ஸ் கடையில் வேலை செய்கிறவங்களும் சரி, இல்லை ஒரு சிஎன்சி லேத்து ஒர்க் ஷாப்பு மிஷின் ஷாப்பில் வேலை செய்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களாம் இந்த மகர ராசிக்குள்ளே வருவாங்க. இல்லாட்டி அவங்களுக்கு சனி பகவான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருப்பார். சரி, இப்போ இந்த மகர ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இவ்வளோ காலம் நாலில் இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சில் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் வரார். ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்க்குறார். அருமையான விஷயங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ராசியை குரு பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் வந்துட்டு ஒரு பொலிவு பெறுவீங்க, உங்கள் முகத்திலே ஒரு தேஜஸ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். ரொம்ப சூப்பராக வந்து கொண்டு போவார். அதுவும் அவருடைய நண்பர் வீட்டில் ரிஷப வீட்டில் இருக்கிறாரு, அவருக்கு பிடிச்ச நட்சத்திரம் ட்ராவல் பண்ணுறாரு, உங்களோட இடத்த பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு. இது வந்துட்டு அருமையான விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்துட்டு புதனோட வீட்டையும் செவ்வாயோட வீட்டையும் பார்க்குறாங்க. இது அதை விட அருமையான விஷயம். ஏன்னா இந்த நண்பரோட வீட்டை இவர் பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்கும் இந்த மகர ராசிக்கு. சரிங்களா? இந்த மகரத்தோட இன்னொரு திரிகோண வீட்டான புதன் வீட்டை பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா பாக்கியங்கள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறுதலுங்கிறது ரொம்ப அருமையாகவே எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அதே மாதிரி பதினோராம் வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். உங்களோட எண்ணங்கள், ஆசைகள் எல்லாமே வந்துட்டு உங்கள் குலதெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிற மூலிமா நல்லாவே கிடைக்கப்பெறுவீங்க. சரி, இப்போ இனி நம்ம ஒவ்வொரு செக்மெண்டேஷனாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் அமைப்புகளுக்கும் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த மகர ராசியில் இவ்வளோ காலம் வந்துட்டு பார்த்திங்கன்னா தொண்டர்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா, சார் எனக்கு எந்த விதமான பதவியும் ஒன்றும் பெருசாக கொடுக்கல சார், நானும் மாங்க மாங்கன்னு வேலை செய்கிறேன், போஸ்டரை ஓட்டுறேன், கட்சிக்காக ரொம்ப பயங்கரமாக விசுவாசமாக பாடுபடுறேன் அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதுசாக வந்து போஸ்டிங் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? உங்களோட உழைப்புங்கிறது மேல் மட்டத்தில் இருக்கிற அரசியல்வாதி தலைவர்கள் வரைக்கும் செல்லும். அது மூலிமா உங்களோட வாழ்க்கை தரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு உயர ஆரம்பிக்கும். மக்களிடையே உங்களோட செல்வாக்குங்கிறது வந்து ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்துட்டு அடுத்தவங்களுக்காக நிறைய நல்லது செய்வீங்க. அந்த நல்லது செஞ்சது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி வந்து சனி பகவானும் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கார். குரு பகவானும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஸோ எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லா நடக்கும். என்ன மெயின் ஒரே ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன தடைகளை சந்திப்பீங்க. ஓகேங்களா? ஏன்னா எல்லாமே வந்துட்டு பாசிட்டிவாகவே சொல்லிட முடியலைங்களா? ஸோ கொஞ்சம் நெகட்டிவ் அப்படின்னா ரெண்டில் இருக்கிற சனி பகவான் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன தடைகளை உருவாக்குவார். பட் அந்த தடைகளையும் தாண்டி நீங்கள் ஜெயிச்சு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போவீங்க. சரிங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு அரசியல் அடுத்த பொசிஷன் அப்படின்னா மாநில செயலாளர் பதவி, மாவட்ட செயலாளர் பதவி, அதுக்கப்புறம் கவுன்சிலரு, இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு அடுத்த போஸ்டிங்கில் நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கட்சி மூலியமாக நடத்துகிற எனக்கு ஒன்றும் பெருசாக வருமானம் இல்லை சார், நான் சைடில் வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் ஓடிட்டுருக்கேன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸும் ரொம்ப நல்லா சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகிற டைமாக வந்துட்டு இந்த மகர ராசிக்கு சூப்பராக இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த லோயர் லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கவர்மெண்ட்டில் இருக்கவங்க, ப்ரைவேட்டில் இருக்கிற எம்ப்ளாயிஸ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையான காலகட்டம். உங்களுக்கு பிடிச்ச இடத்துல ட்ரான்ஸ்ஃபரோ இல்லை ப்ரொமோஷன் ப்ளஸ் இன்க்ரிமெண்ட்டோடு வந்து கிடைக்கும். நிறைய பேர் ஃபாரினுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் சார், வேலை விஷயமா போகணும், ஆன்சைட்டில் போய் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான காலகட்டம். கண்டிப்பாக நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்குண்டான முடிவுகள் நீங்கள் எடுங்க. ஏன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த குரு பகவானோட பார்வை வந்து அந்த ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீண்ட தூர பிரயாணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு சார் நான் ஃபாரின் டூர் கூட ஒரு நாள் கூட போனதில்லை சார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஃபாரின் டூர் போகிறதுக்குன்னு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க ஆரம்பிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கடைசிக்கு தாய்லாந்தாவது போயிட்டு வருவோம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வருவீங்க. உங்களோட எண்ணங்கள் ஆசைகளை வந்துட்டு உங்கள் ஸ்டாஃபில் வேலை செய்கிறவங்க கூட ஒரு ஜாலியாக டூர் போகிற அளவுக்கு இந்த காலகட்டங்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். பிஸ்னஸில் இருக்கவங்க, சின்ன லோயர் லெவலில் பிஸ்னஸ் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் வச்சுருக்கவங்க, மெஸ் நடத்துகிறவங்க, அதுக்கப்புறம் ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து கிடைக்க பெறுவீங்க. அதுக்கப்புறம் அவங்க மூலியமாக நல்ல ஒரு ப்ராஃபிட்டுங்கிறது கெயின் பண்ணுவீங்க.
பத்து ரூபா பொருளை வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதினஞ்சு ரூபா சொன்னாலும் பெருசாக ஒன்று உங்களுக்கு கோர்ட்டு பேரம் பேசுறது இருந்தாலும் கடைசிக்கு ஒரு ஒரு ரூபா மட்டும் குறைச்சி கடைசி பதினாலு ரூபாயில் முடிக்கிற அளவுக்கு உங்களோட பேச்சு சாதுரியமும் உங்களோட ப்ராடக்டோட குவாலிட்டி வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி போகிறதுனால ப்ரெசன்டேஷனும் நல்ல ஒரு ஆள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுனால சூப்பராகவே கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்ஸுங்கிறது ரொம்ப பெரிய லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போவீங்க. கரெக்டாக உங்களுக்குன்னு இந்த கைட்லைன்ஸ் கொடுக்கறதுக்கு சரியான வேலையாட்களும் வந்துட்டு இந்த காலகட்டத்தில் வந்து சேருவாங்க. ஸோ அவங்கள நீங்கள் நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. அது மூலிமா உங்களோட க்ரோத்துங்கிறது வேறு லெவலில் இருக்கும். கவர்மெண்ட் சைடில் வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய அபிமானங்கிறது வந்துட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். மேலதிகாரிகளோட அனுசரணையும் ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்துட்டு இந்த விஏஓ ஆஃபீஸர்ஸ் வந்து இருக்கவங்க எக்ஸாம் எழுதி அடுத்த கட்டத்துக்கு அடுத்த போஸ்டிங்கில் போகிறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு உண்டான சப்போர்ட்ஸுங்கிறது அங்கே இருக்கிற டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களே வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அட் the same time கொஞ்சம் நெகட்டிவாக திங்க் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு லஞ்ச பணம் கொடுக்கறதுல வந்துட்டு நிறைய பேர் ஆசைப்பட்டு நிறைய கொடுப்பாங்க. ஸோ அது வந்துட்டு அது அளவாகவே வாங்கிக்கோங்க. ஏன்னா சில காலகட்டத்தில் வந்துட்டு உங்களுக்கு அது மூலியமாகவே அவப்பெயர் ஏற்பட்டு சிக்கலை சந்திக்கக்கூடிய விதி இருக்குது. ஏன்னா ரெண்டில் இருக்கிற சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப எகெயின்ஸ்டான ஒரு விஷயம். அளவாக இருந்தால் நல்லது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்க பாருங்கள். இல்லாட்டி அதை வந்துட்டு முற்றிலுமாகவே வந்துட்டு விலகி நின்றிங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இல்லத்தரசிகள் வேலைக்கு போகும் பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்துட்டு ரொம்ப அருமையான காலகட்டம். நிறைய பேர் ரொம்ப காலமாக சார் எனக்கு ஏழு வருஷமாக குழந்தை இல்லை, பத்து வருஷமாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் வரம் கிடைக்க பெறுவீர்கள். அது மூலிமா குடும்பத்தில் நிறைய சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கும் சுப செலவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் நல்லாவே நடக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சார் நாங்கள் கல்யாணம் பண்ணி மூணு வருஷம் ஆச்சு, ஹனிமூன் கூட போனதில்லை சார் அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஹனிமூன் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஒரு நீண்ட தூர பிரயாணமோ டார்ஜிலிங்கோ இல்லாட்டி முசோரியோ இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு ஊருக்கோ வந்து கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வருவீங்க. அது மூலிமா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு சந்தோஷமான மனநிலைமை அப்படிங்கிறது இருக்கும். சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்பப்போ வந்து போகும். அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல் மாதிரி கொஞ்சம் ஜாலியாகவே போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்கள் ஜாலியாகவே கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் மாமியார் வந்து இவ்வளோ காலம் கரிச்சு கொண்டு இருந்தவங்க இனி எல்லாமே உங்களை பாராட்ட ஆரம்பிப்பாங்க. அது மூலிமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன திருப்தி அப்படிங்கிறது இந்த காலகட்டம் சூப்பராகவே இருக்கும். சரிங்களா? வேலைக்கு போகும் பெண்களை வந்து பார்த்திங்கன்னா பாஸ் வந்து இவ்வளோ காலம் வந்துட்டு உங்களை வந்துட்டு உங்கள் திறமையை வந்துட்டு சரியாக புரிஞ்சிக்காமல் இது வந்துட்டு உங்கள் உங்களோட டீம் லீடர் பண்ணாங்க, இல்லாட்டி உங்களுக்கு மேலே இருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் பண்ணாங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் போய் நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படிங்கிறது அவங்க கண்ணெதிரிலே நீங்கள் நிரூபிக்கிற மாதிரி ஒரு திறமையான பல சம்பவங்கள் வந்துட்டு நீங்கள் பண்ணுவீங்க. அது மூலிமா நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டாராகவே உங்கள் கம்பெனிக்குள்ளே இருப்பீங்க. உங்களுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸுங்கிறது ரொம்ப பெரிய லெவலில் இருக்கும். இதில் ஓன் பிஸ்னஸ் பண்ணி செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மீடியாவில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுங்கிறது அபரிமிதமாக இருக்கும். இன்கம் வந்துட்டு இவ்வளோ காலம் வந்துட்டு நான் எதிர்பார்த்த வருமானம் வரல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வருமானங்கிறது வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். சரிங்களா? So be happy. நீங்கள் எடுக்கிற முயற்சியில் வந்து நல்லபடியாக பண்ணுங்கள். எதை பண்ணுறதா இருந்தாலும் தயவுசெய்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். அடுத்து மாணவ மாணவிகள் மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பு விஷயமும் சரி, இல்லை படிப்பு படித்து முடிச்சுட்டு வேலைக்காக நிறைய பேர் ட்ரை பண்ணுற இன்டர்ன்ஷிப்பு, அப்புறம் ப்ராஜெக்ட்டு இந்த சப்மிட் பண்ணுற விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா கில்லி மாதிரி தட்டி விட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு உண்டான மாஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ காலம் வந்துட்டு சரியாக கிடைக்கப்பட்டிருக்க மாட்டேங்குது இந்த ஏழரை சனி பீரியடில். இப்போ இனி அந்த பீரியட் எல்லாமே கிராஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்சிங்காக இருக்குது. டூர் போகிறதுக்கு உண்டான விஷயமாலும் சரி, இல்லை படிக்கிறதுக்காக ஃபாரின் போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான காலகட்டம், ட்ரை பண்ணுங்கள். வீசா கிடைக்கிற விஷயம் கூட வந்து டக்கு டக்குன்னு எல்லாமே முடிஞ்சிட்டு வந்துடும். அடுத்து இதிலே ஒரு மல்டிநேஷ்னல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அப்புறம் வந்துட்டு பெரிய பெரிய லெவலில் இருக்கவங்க வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் சரி, இல்லை நீங்கள் புதுசாக பண்ண போகிற ஒரு மார்க்கெட்டில் ஒரு லான்ச் பண்ணுற விஷயமும் சரி, பெரிய லெவல் சக்ஸஸ் அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நிறைய பேர் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸில் வேலை செய்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஆப்லாம் டெவலப் பண்ணுறவங்க, மீடியாவில் இருக்கவங்க, யூடியூப்பில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு எஃபெக்ட்டுங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். மணி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ காலம் வந்துட்டு நீங்கள் ten thousand twenty thousand earn பண்ணியிருந்தவங்கன்னா இந்த லேக்ஸில் ஏர்ன் பண்ண ஆரம்பிப்பீங்க. பட் வர்ற பணத்தை வந்துட்டு அதுக்கு ஈக்குவலாக செலவுங்கிறதும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதையெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஏர்ன் பண்ணி சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபாரின் டைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெறுவீங்க. அது மூலிமா டெவலப்மெண்ட்டுங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மகர ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப அருமையான ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.